தாயக விடுதலை போரிலே தனது இன்னுயிரை ஈகம் செய்து நீக்கமற எம் உள்ளமெங்கும் பூத்திருக்கும் பெருமையினை நிலைநாட்டுவதற்காக, பெண் அடிமைத்தனத்தினை உடைப்பதற்காக, அதாவது அமைதி படை என்ற பெயரிலே இலங்கைக்கு வந்து ஆக்கிரமிப்பு படையாக மாறி அடுத்த சுடரினை ஏற்றி வைக்குமாறு சிந்து பராமகர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கிறோம். டக்ளஸ் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அடுத்த சுடரினை ஏற்றி வைக்குமாறு திரு நிசோ அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். திரு நந்தன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். அடுத்த திரியினை ஏற்றி வைக்குமாறு திரு ஜீவா அவர்களை, ஜெவா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். நன்றி.
பெண்களுடைய பங்களிப்பு அளப்பெரியதாக இருந்தது. எமது இரண்டாம் லெப்டினன்ட் மாலதி முதல் வித்தாக வீழ்ந்தது இந்த நாளிலே. இந்திய
எங்களுடைய போராட்ட பாதையிலே இரண்டாம் லெப்டினன்ட் மாலதி அவர்களுடைய உயரிய அர்ப்பணிப்பும் விடுதலை தியாகமும் என்றும் போற்றத்தக்கது.
இந்த நிகழ்வினை ஆரம்பிக்கின்றேன். தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய கனவிலே அவர் எண்ணி இன்று தமிழருக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து தமிழினம் போற்றுகின்ற ஒரு பெண்மணியாக இன்று நம்முன் அவர் காட்சியளிக்கின்றார்.